கூட்டுத்தொடர் வரிசையில் உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். இந்த கணக்குக்கு 4, 7, 10 டாடாடா 31 எத்தனையாவது உறுப்பு, 31 எத்தனையாவது அல்லது உறுப்புகளின் எண்ணிக்கை. ஃபார்முலா என்னென்னா n equal to L minus A D plus 1. N equal to L last number 31, A வந்து ஃபஸ்ட் நம்பர் 4, D வந்து ரெண்டாவது வந்து முதல் உறுப்பை கழிக்கணும். 7 4 போனால் 3 ப்ளஸ் 1, 31இல் 4 போனால் 27 பை 3 ப்ளஸ் 1 9, 9 9 1 10. முந்தின கணக்கெலாம் நம்ம பார்த்தா 10, 10வது உறுப்பு. இப்போ 10வது உறுப்பு 31. இப்போ 31 எத்தனையாவது உறுப்புனா 10வது உறுப்பு. N equal to 10. இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.